அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, பெருநாள் தினமன்று நாம் செய்யக்கூடிய விசேடமான வணக்கம் விசேடமான வணக்கம் குர்பானியினுடைய வணக்கம். இப்போ குர்பான் கொடுப்பதற்கு யாரெல்லாம் dhulhajj தலைப்பிறைக்கு முன்னாலே தீர்மானித்தார்களோ அவர்கள் அன்றிலிருந்து தலைமுடி, நகம், முடி போன்றவற்றை களையாமல் இருப்பார்கள். சோதரர், dhulhajj ஆரம்பத்தில் நிய்யத்து இல்லாமல் ஒருவருக்கு பின்னால் அந்த வசதி ஏற்பட்டால், உதாரணமாக இன்றைக்கோ நேத்தோ பெருநாள் தினமன்று குர்பான் ஒன்று கொடுக்கிறதுக்குரிய வசதி ஒருவருக்கு ஏற்பட்டால் இப்போது நீயத்து வைக்கலாமா என்றால் தாராளமாக வைக்கலாம். எனவே தலைப்பிறை தென்பட்ட நேரத்தில் நான் தீர்மானித்திருக்கவில்லை, முடிவு செய்திருக்கவில்லை, அதனால் இந்த வாய்ப்பு எனக்கு தப்பிவிட்டதோ என்று நாம் நினைக்க தேவையில்லை. பெருநாள் தினமன்று தான் ஒருவருக்கு வசதி வந்தாலும், பெருநாள் தினமன்று தான் அல்லது பெருநாளைக்கு அடுத்த தினம், எங்களுக்கு தெரியும் உதுஹியாவுடைய நாள் ஐயாமு தஷ்ரீக் dhulhajj மாதத்தினுடைய பதிமூணாவது நாள் வரைக்கும் இருக்கிறது. அப்ப எனவே பதினொன்றாவது தினத்தில் பெருநாளைக்கு அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள் தான் ஒருவருக்கு வசதி வந்தாலும் அவர் அந்த வணக்கத்தை செய்வதற்கு தாராளமாக அவருக்கு அனுமதிக்குது. அப்போ தலைப்பிறையில் நான் நியத்து வைக்கல, நகம் கடையல்ல, முடி களையல்ல என்றது இந்த வணக்கத்தை நம்ம விட்டு விடுவதற்கு ஒரு காரணமாக ஆக்கிக்கொள்ளக்கூடாது. சகோதரர்களே, குர்பானியினுடைய சட்டத்தில் எங்களுக்கு தெரியும், அதாவது குறைந்தபட்சம் ஒரு ஆடு, குறைந்தபட்சம் என்ன ஒரு ஆடு. கூடியதற்கு அளவு இருக்கிறதா என்றால் இல்லை, கூடியதற்கு அளவு இல்லை. அது உங்களோட வசதியை பொறுத்து நீங்கள் ஆயிரம் ஆட்டை கொடுத்தாலும் என்ன இல்லை, எந்த விதமான ஒரு தப்பும் கிடையாது. இப்போ பாருங்கள், ஹதீஸில் நபி அவங்க பெருநாள் தினமன்று எத்தனை ஒட்டகங்கள் அறுத்தார்கள்? ஆ, எத்தனை ஒட்டகம் அறுத்தாங்க நபி? பெருநாள் அன்று நபி ஒட்டகம் அறுத்தாங்க. எத்தனை ஒட்டகம் அறுத்தாங்க? ஆ, டோட்டல் அறுக்கப்பட்டது நூறு. டோட்டல் அறுக்கப்பட்டது நூறு ஆடு அல்ல, நூறு ஒட்டகம் ஹஜ்ஜில் வச்சு. அப்போ அதெல்லாம் ஹஜ்ஜு குர்பானி அல்ல, உதுஹியாவும் சேர்ந்தது தான் அது. அதில் அறுபத்தி மூணு ஒட்டகத்தை தன் கரத்தினால் அறுத்தார்களாம். அறுபத்தி மூணு தான் அவர்களுடைய வாழ்நாள் காலம். அப்போ உலமாக்கள் அந்த ஹதீஸை சொல்லும்போது நபி அவர்கள் தன்னுடைய வாழ்நாளின் அளவை என்ன செஞ்சிட்டாங்க, இவ்வளவுதான் என்றத்தை காட்டி கொடுத்துட்டாங்க. அறுபத்தி மூணு வருஷம்தான் நான் வாழ போகிறேன்னு சொல்லி அறுபத்தி மூணு ஒட்டகத்தை அறுத்தார்கள். மிஞ்சியதை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கையில் கொடுத்தார்கள், அவர்கள் அறுத்தார்கள். அவை எனவே கூடியதற்கு வந்து அளவு கிடையாது, எவ்வளவு வேண்டாலும் என்ன செய்யலாம். சரி, உதுஹியாவுக்கு நீயத்து வைக்கும் போது சகோதரர்களே, நீயத்து என்பது ஒரு விசாலமான ஒரு பகுதி அது இல்லைங்கச்சா. இப்போ கனவு தெரிந்தானே எங்களுக்கு, கனவுல என்ன செஞ்சிருவாங்க, சந்திர மண்டலத்துக்கும் போய்த்து வந்துடுவாங்க, அப்படிதானே? ஏன்னா அதுக்கு கட்டுப்பாடு இல்லை. நாட்டுக்கு டெய்லி போய்த்து வரவங்க இருக்கிறாங்க, எதில்? கனவுல. டெய்லி மார்னிங் விசிட் பண்ணிவிட்டு என்ன நான் சவுதிக்கு திரும்பி வரவங்க இருக்கிறாங்க. ஏன் அது கட்டுப்பாடு இல்லாது சகோதரர்களே. இதே மாதிரி நீயத்தில் மொத்த உம்மத்தையும் கூட என்ன செய்யலாம், உதுஹியால் சேர்த்துக்கொள்ளலாம். நபி அவர்கள் மதீனாவில் இருந்தபோது குர்பான் அறுத்ததை பற்றி ஹதீஸில் வருவது. அதுதான் இன்றைக்கு ஹுத்பாலே இமாம் அவர்கள் சொன்னார்கள். ரெண்டு ஆட்டை அறுத்தார்கள், நல்ல கொளுத்த கொம்புள்ள ரெண்டு ஆட்டை அறுத்தார்கள். அந்த ரெண்டு ஆட்டில் ஒரு ஆட்டை அறுக்கும் போது தனக்கும் தன்னுடைய குடும்பத்தவர்களுக்கும் என்று நியத்து வைத்தார்களாம். இரண்டாவது ஆட்டை அறுக்கும் போது எனது உம்மத்தில் யாரெல்லாம் குர்பான் கொடுக்கவில்லையோ அவர்கள் எல்லோருக்கும் நியத்து வச்சாங்களாம். அப்போ இதில் எத்தனை பேர் அடங்குவாங்க யோசிச்சு பாருங்க. உம்மத்தில் குர்பான் கொடுக்காதவர்கள்னு சொன்னால் ஒரு பெரிய தொகையை என்ன செய்யும், அது அடக்கும். அப்போ நாங்கள் குர்பான் கொடுக்கும்போது ஒரு குடும்ப தலைவர் குர்பான் கொடுக்குறாரா, தனக்கு, தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய பெற்றோர்கள், சொந்த பந்தம் எல்லாத்தையும் நீயத்தில் சேர்க்கலும். ஆனால் ஆடுக்கு பே பண்ணுறதுல வந்து நாலு பேரை சேர்க்கல, அது அது ஒரு ஆள் தான் பே பண்ணணும். என்னங்கச்சா? மாடாக இருந்தால் என்ன செய்யலும், ஏழு பேர் வரைக்கும் சேரேலும். அதில் மேக்சிமம் வந்து ஏழு தான், குறைந்ததுக்கு அளவில்லை. ஒரு ஆள் தனியாக நினச்சா ஒரு மாட்டை கூட என்ன செய்யலும், கொடுக்கலும். இந்த குர்பான் பிராணியை கூட்டாக வழங்குபவர்கள் சகோதரர்களே, கொடுக்கிற நேரத்தில் வந்து கூட்டு சேர்ந்த மாதிரி இறைச்சியையும் கூட்டாக தான் பிரிக்கணும்னு கட்டாயம் உண்டு இல்லை. இப்போ ஏழு பேர் சேர்ந்தால் ஏழு பேருக்கும் சமமாக என்ன செய்யணும், அளவாக பிரிக்கணும்னு இல்லை, அப்படி சட்டம் ஒன்று கிடையாது. அதனால் கூட்டு சேருவது பே பண்ணுறதுல ஏழு பேர் சேரலாம், அந்த ஏழு பேரும் கூட சமமாக சல்லி போடணும்னு கூட கட்டாயம் இல்லை. இப்போ ஒருவர் ஆயிரம் ரூபா போடுறாரு, இன்னொருவர் ஐநூறுரூவா போடுறாரு, இன்னொருவர் முந்நூறுரூவா போடுறாரு, இல்லைங்கச்சா? ஆனால் டோட்டல் ஏழு பேர் தான் வரணும். அந்த அளவில் வித்தியாசப்படலாம். இறைச்ச டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுற நேரம் கூட அந்த ஏழு பேருக்கும் வித்தியாசப்படலாம். ஒருவர் தனக்கு வானம் என்று கூட சொல்லலாம், இல்லைங்கச்சா? அப்போ எனவே அதில் வரையற மார்க்கம் வைக்கல. கூட்டு சேர்றதுல ஏழு பேர் தான் என்ன செய்யணும், சேரணும். மற்றைய விஷயங்களில் தாராளமாக நீங்கள் உங்களோட வசதியை பொறுத்து நடந்து கொள்ளலாம். சரி, குர்பான் இறைச்சியை யாருக்கு கொடுப்பது சகோதரர்களே? குர்பான் என்று நாங்கள் சொல்கிறது உதஹியா, பெருநாள் தினமன்று வழங்கப்படக்கூடிய குர்பானி. இந்த உதஹியாவை நாங்களும் தாராளமாக சாப்பிடலாம். எங்களுடைய குடும்பத்தவர்கள், நண்பர்கள், ஏழைகள், அக்கத்து பக்கத்தில் உள்ளவங்க யாருக்கும் என்ன செய்யலும், அதை தாராளமாக விநியோகம் செய்யலாம். காஃபிர்களுக்கு கூட கொடுக்கலாம், அதுவும் கூட மார்க்கத்தில் தடை இல்லை. இப்போ எங்களோட அக்கத்து பக்கத்தில் முஸ்லீம் அல்லாதவர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த இறைச்சை கொடுக்கறதும் கூட என்ன இல்லை, தடை கிடையாது. தாராளமாக அதில் விசாலமான அனுமதியை மார்க்கம் தந்திருக்கிறது. சரி, அப்போ எனவே குர்பானியினுடைய பிராணியை பொறுத்த வரைக்கும் அது எப்படி இருக்கணும் என்றதையும் என்ன, இப்போ நாங்கள் எல்லாத்துலேயும் சீப் பார்க்குற மாதிரி இதுலேயும் போய் என்ன ஆக குறைஞ்ச விலையில் இருக்கிற ஆடு என்ன, இப்போ இவர் வசதி உள்ளவராக இருந்தும் என்ன செய்கிறாரு? சீப்பாக தேடுறாரு. இங்கே என்ன வருவது மார்க்கத்தில்? எந்த அளவுக்கு கொளுத்ததாக இருக்குமோ, எந்த அளவுக்கு விலை உயர்ந்ததாக இருக்குமோ அந்த அளவுக்கு நன்மை அதிகமானதாக இருக்கும். அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் நாங்கள் என்ன செய்யணும், தாராளமாக நடந்து கொள்ள பார்க்கணும். எனக்கு வசதி இருந்தால் எவ்வளவு கூடுதலான விலை கொடுத்து ஆட்டை மாட்டை பெற முடியுமோ, விளங்கிச்சா? அதுக்காக வேண்டி ஓணுண்டு கூட்டி விற்கிறவன்ட்டு அல்ல நான் சொல்கிறது. உண்மையாக அந்த ஆட்டினுடைய மாட்டினுடைய ப்ரைஸ் அதிகமாக இருக்குது, என்னைகிட்ட வசதி இருக்குதா, தாராளமாக கொடுத்து நாம் என்ன செய்ய வேண்டியது இருக்கு. சகோதரர்களே, பெருநாள் தொழுகைக்கு பிறகுதான் குர்பானி அறுக்கப்பட வேண்டும். இப்போ சில சகோதரர்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ இங்கே பெருநாள் தொழுதுட்டாரு, உடனே நாட்டில் ஒரு கோலடிச்சு சொல்கிறா, நாங்கள் பெருநாள் தொழுதுட்டோம், என்ன செய்யுங்க குர்பானி அறுத்துருங்கண்டு. குர்பானி மாடு எங்கே இருக்குதோ சகோதரர்களே, அங்கே தான் அந்த அறுவைக்குரிய நேரம் வரணும். மாடு எங்கே இருக்குது? இப்போ மாடு சவுதியிலே இருக்குது, மாடு இருக்குது நாட்டில் அங்கே. இப்போ அங்கே சமயத்தில் இன்றைய தினம் பெருநாள் இல்லாமல் இருக்கலாம், நாளைக்கு தான் பெருநாளாக இருக்கலாம். அப்போ நாங்கள் அறுக்க வேண்டியது எப்போ? எப்போ அந்த மாடு இருக்கிற இடத்துல பெருநாள் தினமோ அன்று தான் என்ன செய்யணும், அது அறுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் சகோதரர்களே, இப்போ சாதாரணமாக தனிப்பட்ட முறையில் செய்யக்கூடிய ஒரு அமல் அல்ல இது, சமுதாயம் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு அமல், பகிரங்கமாக செய்யக்கூடிய அமல். அப்போ பெருநாள் தொழுகையோடு சம்பந்தப்பட்ட ஒரு அமல். எந்த அளவுக்கு நபி அவர்கள் சொன்னார்கள், யார் பெருநாள் தின தொழுகைக்கு முன்பு குர்பானியை அறுத்து விட்டாரோ அவர் அதற்கு பகரமாக வேறொன்றை அறுக்கட்டும் என்று சொன்னாங்க. அப்போ எனவே டைம் வரையறுக்கப்பட்டிருக்குது, பெருநாள் தொழுகையை தாண்டின பிறகுதான். இப்போ சிலர்கள் வந்து இல்லை நாங்கள் தொழுகிற பெருநாளை தான் பார்க்கணும் அப்படி இப்படின்னா, அப்போ அது கருத்து வேற்றுமைக்குரிய ஒரு விஷயமாக ஆகிரும். அப்போ கருத்து வேற்றுமைக்குரிய விஷயமாக ஆகுனா அதிலிருந்து பிரச்சனையில் வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு என்ன? கருத்து வேற்றுமை இல்லாத ஒன்றில் போய் சேர்ந்துட வேண்டியதான். இப்போ பெருநாள் குர்பானியை அன்றைய தினமே அறுக்க வேண்டும் என்பது கடமையா என்றால் இல்லை, அடுத்த ஆண்டு கூட என்ன செய்யலாம், மார்க்கத்தில் அனுமதி இருக்குது அறுக்கிறதுக்கு. அப்போ அடுத்தண்டு அங்கு பெருநாள் முடிஞ்ச பிறகு நாங்கள் அறுத்த அப்படின்னு சொன்னால் சட்டத்தில் இங்குள்ளபடியும் அங்கே உள்ளபடியும் எங்களுக்கு செல்லுபடி ஆகும், இல்லைங்களா? ஏன் பெருநாள் குர்பானி அன்றைக்கே அறுக்கொண்டு கட்டாயம் இல்லை, அடுத்த தினம் கூட என்ன செய்யலாம், நாம் அறுக்கலாம். நாம் ஏற்கனவே நினைவுபடுத்தியது போன்று குர்பானியினுடைய சட்டங்களை குர்பான் கொடுக்கக்கூடிய சகோதரர்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். சகோதரர்களே, மெலிந்த மிருகம், நோயுள்ள மிருகம், குறையுள்ள மிருகம், இது எல்லாத்தையும் தவிர்க்க சொல்லி நம்ம சொல்லிக்கிறாங்க. ரொம்ப மெலிஞ்சதாக தேர்வு செய்யாதீங்க, நோயுள்ளதை தேர்வு செய்யாதீங்க, குறையுள்ளது பொட்டை, கால் நொண்டி, இப்படியான மிருகம், ஏன்னா இதெல்லாம் சீப்பு கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் இப்படியானவைகளை நீங்கள் குர்பானிக்காக தேர்வு செய்ய வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். மௌத்தானவங்களுக்காக குர்பானி கொடுக்கலாமான்னு கேட்குறாங்க. சகோதரர்களே, தனிய இறந்தவர்களுக்காக என்று தனிய குர்பான் கொடுக்க சொல்லி ஹதீஸ்களில் வழிகாட்டல் வரல. ஆனால் நாங்கள் கொடுக்குற குர்பானில் நீயத்தில் அவங்கள சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ நான் குர்பான் கொடுக்குற நேரம் இறந்த என் தாய் தந்தரே என்ன செய்யலாம், சேர்த்து கொள்ளலாம். அப்போ அவங்களுக்குன்னு இப்போ நான் குர்பானி ஒன்றை கொடுத்துட்டு அவர்களுக்குன்னு தனியாக ஒரு குர்பானி கொடுக்கணுமா என்றால் அப்படி மார்க்கத்தில் வழிகாட்டப்படலை. ஆனால் ஏனைய காலங்களில் சதக்காவாக நம்ம கொடுக்கலாமா என்றால் இறந்தவங்களுக்காக தாராளமாக கொடுக்கலாம். எனவே இவைகளையும் நாம் பேணிக்கொள்வோமாக. வல்ல நாயன் அல்லாஹ் இந்த எஞ்சியிருக்கக்கூடிய dhulhajj மாதத்தினுடைய பத்து தினங்கள் எஞ்சிய நாட்களையும் சிறப்பாக கழித்து நன்மை பெறுவதற்கு வாய்ப்பளிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு வஸல்லம் வபாரக அலா நபியினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.